அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா Tamil நியூ சிலபஸ்ல இருக்கிற unit three, அதாவது எழுதும் திறன் அப்படின்ற டாபிக் தான் இப்போ பார்க்க போறோம். இதுக்கு அதாவது இன்னைக்கு பார்க்க போற ட தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தற் குறியீடு. இதுக்கு முன்னாடி எல்லா டாபிக்கும் பார்த்தாச்சு. இப்போ வந்து நிறுத்தற் குறியீடு பார்க்கலாம். இந்த நிறுத்தற் குறியீடு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து ஒரே பிடிஎஃப்ல தொகுத்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஓகேங்களா? பாருங்க, நிறுத்தல் குறியீடுகள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காற்புள்ளி, காற்புள்ளி, அரைப்புள்ளி, முற்றுப்புள்ளி, முக்கால் புள்ளி, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல ஒரு சென்டென்ஸ் இருக்கும்போது எப்படிலாம் பயன்படுத்தலாம், அதே மாதிரி ஒரு லெட்டர்லாம் எந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி குறியீடுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, காற்புள்ளி. காற்புள்ளின்றது இந்த இதுதான் வந்துட்டு காற்புள்ளி. பொருள்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும். அதாவது ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி, இல்லைன்னா ஒரு தொகை சொற்கள், இப்போ வந்து ஐவகை நிலம், மூக்கணி இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, மாம்பழம் வாழை, குறிஞ்சி முல்லை, மருதம் நெய்தல், இந்த மாதிரி இடத்துலலாம் வரும்போது வந்துட்டு கால்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த இடத்துலலாம் ஐந்திணைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி இடத்துலையும் கால்புள்ளி வரும். அடுத்தது பாருங்க, கடிதத்தில் விழிமுன் காற்புள்ளி வரும். நம்ம கடிதம் எழுது இல்லைங்களா, அதாவது விடுமுறை விண்ணப்பமோ இது வேற ஏதாவது தேவைப்படும் போது லெட்டர் எழுதுறீங்களா, அதில் அன்புள்ள அம்மா இல்லைன்னா அன்புள்ள தம்பி, இந்த மாதிரி அம்மா அப்பா அந்த மாதிரி எழுதும் போது அன்புள்ள நண்பா அந்த மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் எழுதும் போது இந்த இடத்துல வந்துட்டு இந்த காற்புள்ளி வரும். இந்த நிறுத்தல் குறியீடு பொறுத்த வரைக்கும் அந்த காற்புள்ளி அப்படின்னா நம்ம மைண்டில் வந்துட்டு எந்தெந்த இடத்துலலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா தான் எக்ஸாம்பிள் கொஸ்டின் பார்க்கும்போது அந்த கொஸ்டின் தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது பாருங்க, வினை எச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும். வினை எச்சம் இருக்கு இல்லைங்களா, அதற்கு பின்னாடி காற்புள்ளி வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, பொழிலன் தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். ஓகேங்களா, இங்க பாருங்க, இங்க சென்றுன்றது ஒரு வினையெச்சம், அந்த இடத்துல காற்புள்ளி வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, மேற்கோள் குறிகளுக்கு முன்னாடி வந்து காற்புள்ளி வரும். மேற்கோள் குறி இருக்கு இல்லைங்களா, அது எழுதும் போது அதற்கு முன்னாடி வந்துட்டு காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்க, குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா அப்படின்னு சொல்லிட்டு பாடியது. அப்ப குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா, இதுதான் வந்துட்டு முக்கியமான மேற்கோள். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா காற்புள்ளி வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, ச ஆண்டாள் என் நாற்பத்தஞ்சு, நம்ம அட்ரஸ் எழுதுறோம் இல்லைங்களா, அந்த அட்ரஸ் எழுதும் போது வந்துட்டு காற்புள்ளி வரும். அதாவது தெருவோ இல்லை நம்ம டிஸ்ட்ரிக்கோ ஒன்றியமோ, அதுக்கப்புறம் நம்மளுடைய டோர் அட்ரஸ்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் போடும்போது வந்துட்டு அந்த இடத்துல கால் புள்ளி வரும். இப்போ வந்து கால் புள்ளினா பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். பொருள்களை எண்ணும் இடங்கள்ல கடிதத்தில் விழிமுன் காற்புள்ளி வரும், வினையெச்சங்களுக்கு பின்னாடி வந்து காற்புள்ளி வரும். அதேமாரி மேற்கோள் இருக்கு இல்லைங்களா, அதற்கு முன் வந்து காற்புள்ளி வரும். அடுத்தது முகவரி நம்ம அட்ரஸ் எழுதும் போது அதில் வந்து காற்புள்ளி வரும். இந்த இடத்துல வந்துட்டு காற்புள்ளி வரும். அடுத்தது பாருங்க, அரைப்புள்ளி.
அரைப்புள்ளின்றது இந்த மாதிரி சேஃப்ல தான் இருக்கும். அதாவது மேலே ஒரு புள்ளி வச்சுட்டு கீழே வந்துட்டு கம்மா மாதிரி போட்டுட்டு தான் வந்து அரைப்புள்ளி. இந்த அரைப்புள்ளி வந்து எந்தெந்த இடத்துல எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். அதாவது ஒரு எழுவாய் இருக்கும், ஆனா பல வாக்கியங்கள் இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் வந்துட்டு அரைப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்க. கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான். ஓகேங்களா? கனக விசையருடன் போரிட்டான். அப்ப இது வந்து ஒரு அதாவது ஒரு வாக்கியம் வந்து இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, கனக விசையருடன் போரிட்டான். அப்ப இந்த இடத்துல வந்துட்டு அரைப்புள்ளி வரும். இங்க பாருங்க, அதாவது அரைப்புள்ளினா ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, ஒரு எழுவாய் வந்து பல வாக்கியங்களுடன் வரணும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்துட்டு அரைப்புள்ளி வரும். கரிகாலன் கங்கை வரை படையெடுத்தான், அது ஒரு எழுவாய். அவரே வந்து கனக விசையருடன் போரிட்டான். அப்ப இந்த இடத்துல அரைப்புள்ளி வரும். அடுத்தது பாருங்க, உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். உடன்பாடும் எதிர்மறை கருத்தும் ரெண்டும் ஒரே இடத்துல சொல்லும் போது வந்துட்டு அரைப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். ஓகேங்களா? அப்ப நல்லவன் வாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்பாடு வாக்கியமா வந்திருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டா வந்துட்டு எதிர்மறை கருத்துக்கள் தீயவன் வந்து தாழ்வான், இந்த மாதிரி இடத்துலயும் வந்துட்டு அரைப்புள்ளி வரும். ஓகேங்களா? இப்ப அரைப்புள்ளி வந்து ரெண்டு இடத்துல பார்த்திருக்கோம். இந்த ஒரே எழுவாய் பல வாக்கியங்கள் வர இடத்துலையும் அதே மாதிரி உடன்பாடும் எதிர்மறை கருத்துக்களும் தொடர்ந்து ஒரே இடத்துல வரும்போதும் அரைப்புள்ளி வரும். அடுத்தது பாருங்க, முக்காற்புள்ளி. இங்க பார்த்தோம் இல்லைங்களா, அரைப்புள்ளியில இந்த அரைப்புள்ளியில நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான், இந்த கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம படிக்கும் போது வந்துட்டு இந்த வாக்கியத்தை வைத்து இந்த மாதிரி இடத்துல அரைப்புள்ளி வருதுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணி படிச்சாதான் இப்போ இந்த கொஸ்டின் கேட்கும் போது இது அரைப்புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது பாருங்க, முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளின்றது ரெண்டு டாட் வைக்கிறது தான் வந்துட்டு முக்காற்புள்ளி. சிறு தலைப்பான தொகை சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். அதாவது சிறு தலைப்பான தொகை தொகை சொற்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் காற்புள்ளிலேயே வந்துட்டு ஐவகை நிலத்தை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் அங்க வந்து கமா போடுவோம். இங்க வந்து அந்த தொகை சொல் என்ன, முத்தமிழ், முத்தமிழ் இயல் இசை நாடகம். அப்ப இந்த இயல் இசை நாடகம் மூணும் சேர்ந்தது தான் வந்துட்டு முத்தமிழ் சொல்லுவோம். இந்த மாதிரி முத்தமிழ் அப்படின்ற போடுற இடத்துல வந்துட்டு முக்காற்புள்ளி வரும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளினா லாஸ்ட்ல ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது தான் முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். எந்த வாக்கியம் எழுதினாலும் லாஸ்ட்ல வந்து நம்ம ஃபுல் ஸ்டாப் தான் வைப்போம், அதுதான் வந்து முற்றுப்புள்ளி. எடுத்துக்காட்டு பாருங்க, கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும், முற்றுப்புள்ளி. அடுத்தது எந்த மாதிரி இடத்துலலாம் முற்றுப்புள்ளி வரும்னா சொற்குறுக்கங்களை அடுத்து, சொல் குறுக்கங்கள் இருக்குங்களா, ஒரு சென்டென்ஸ் வந்து குறுக்கம் அடையுது இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல முற்றுப்புள்ளி வரும். ஓகேங்களா? திரு வி கா, அவருடைய முழு பேர் என்ன, திரு வி கல்யாண சுந்தரனார். அதை சுருக்கி தான் வந்துட்டு திரு வி கான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இடத்துலயும் வந்துட்டு முற்றுப்புள்ளி வரும். அடுத்தது பாருங்க, மா கா உ ஓ ஒன்றிய நடுநிலை பள்ளின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை பெருசா இருக்கிறது அதை குறுக்கி சொல்லும் போது இடத்துலயும் வந்துட்டு முற்றுப்புள்ளி வரும். அடுத்தது பாருங்க, பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். ஒரு பெயர் இருக்குன்னா அதனுடைய தலைப்பை எடுத்து அடுத்தது வந்து முற்றுப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, நேத்து சுந்தரவடிவேலு. ஓகேங்களா? இந்த மாதிரி இடத்துலயும் வந்துட்டு முற்றுப்புள்ளி வரும். இப்ப முற்றுப்புள்ளி வந்து ஒரு சொற்றொடரின் இறுதியில வரும், சொற்குறுக்கங்கள் அடுத்துல வரும். அதே மாதிரி ஒரு பெயரின் என்ன தலைப்பெழுத்து, இது அப்பா பேர் எழுதுனா அப்பா பேர் வந்து ஃபுல்லா எழுதாம, இப்ப நம்ம பேர் இருக்குன்னா அப்பா பேர் எழுதாம அப்பா இன்சில் மட்டும் எழுதிட்டு எழுதணும் இல்லைங்களா? அந்த மாதிரி இடத்துலயும் வந்துட்டு முற்றுப்புள்ளியை வைக்க முடியும், வைக்க வேண்டும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வினாக்குறி. வினான்றது நமக்கு தெரியும், இந்த மாதிரி குறி தான் வந்து வினாக்குறி. வினாக்குறி அப்படின்னா வினா பொருளை உணர்த்தும் வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இட வேண்டும். ஓகேங்களா? வினாக்குறி வந்து நமக்கு ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். எக்ஸாம்பிள் பாருங்க, சேக்கிழார் எழுதிய நூல் எது? இந்த மாதிரி இது வந்து ஒரு கொஸ்டின். அப்ப இந்த இடத்துல வந்துட்டு கேள்விக்குறி வந்திருக்கே, இது வந்து வினாக்குறி. அடுத்தது பாருங்க, வியப்புக்குறி. வியப்புக்குறின்னு அதுலயே மீனிங்கா இருக்கு. ஒரு விஷயமோ ஒரு வாக்கியமோ ரொம்ப வியப்பா சொல்றோம் அப்படின்னா அதுல வந்து வியப்புக்குறி வரும். அந்த வியப்புக்குறி இன்னொரு பேர் வந்து ஆச்சரியக்குறின்னு சொல்லுவீங்களா, அதுதான் ஆச்சரியக்குறி தான் இது. ஓகேங்களா? அந்த வியப்பு வந்து எந்த மாதிரி வார்த்தையில எல்லாம் வருது பாருங்க. மகிழ்ச்சி, வியப்பு, அதாவது மகிழ்ச்சியா இருக்கிற இடத்துலயும் வரும், வியப்பா இருக்கிற இடத்துலயும் வருது. அச்சம், பயம், அப்படி ஏதாவது பார்த்தா பாம்பு பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், பாம்போ அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துலயும் வரும். அவலம், இரங்கல், இந்த மாதிரி உணர்ச்சி இருக்கு இல்லைங்களா, உணர்ச்சியே வெளியிடும் இடங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து வியப்புக்குறி வரும். வியப்பு அப்படின்னாலே உணர்ச்சி, அது எது எதுக்கெல்லாம் உணர்ச்சி படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப பார்க்க போறோம். பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழின் இனிமைதான் என்ன. ஓகேங்களா? இந்த கொஸ்டினும் வந்து previous இயர்ல கேட்டிருக்காங்க. அந்த தமிழின் இனிமைதான் என்றது ஒரு வியப்பா குறி, வியப்பு வரும், அது அந்த இடத்துலயும் வந்து ஆச்சரியக்குறி வரும். அதே மாதிரி பாம்பு பாம்பு, பாம்பு பார்த்தா அச்சப்படுறோம், அப்ப பாம்பு பாம்புன்னு ஒரு உணர்ச்சி பொங்க சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துலயும் ஆச்சரியக்குறி வரும், அதாவது வியப்புக்குறி. அந்தோ இயற்கை அழிகிறது, அதாவது இயற்கைன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆனா அழிகிறதே, அது அழி அழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவல நிலை தானே, அதனால அந்த மாதிரி இடத்துலயும் வந்துட்டு வியப்புக்குறி வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஒற்றை மேற்கோள் குறி. ஒற்றை மேற்கோள் குறி அப்படின்னா அதாவது மேல வந்து இந்த பக்கம் ஒரு டிட்டோ இந்த மாதிரி போடணும், இந்த சைடு ரெண்டு போடணும், அந்த மாதிரி போடுறது தான் ஒற்றை மேற்கோள் குறி. அடுத்தது இரட்டை மேற்கோள் குறிக்க பார்ப்போம். இதே மாதிரி ரெண்டு மாதிரி ரெண்டு டிட்டோ வரணும். ஓகேங்களா? அதுதான் வந்து இரட்டை மேற்கோள் குறி. இப்ப பார்க்க போறது ஒற்றை மேற்கோள் குறி. அதாவது தனி சொல்லையோ அந்த என்ன குறி அப்படின்னா அதனுடைய சென்டென்ஸ், அந்த அந்த குறிக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சா மட்டும்தான் நமக்கு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ ஒற்றை மேற்கோள் குறி பார்க்குறோம். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போதும், ஓகேங்களா, ஒரு தனி சொல்லையோ ஒரு தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போதும் இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போதும் வந்துட்டு ஒற்றை மேற்கோள் குறி பயன்படும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்க.
நல்ல என்பது குறிப்பு பெயரெச்சமாகும். ஓகேங்களா? கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இப்ப பாருங்க, அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை அப்படின்ற ஒரு தலைப்புல பேசுவார். அவர் என்ன தலைப்புல பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த தலைப்பு பேர் தான் வந்துட்டு தலைப்பில்லை. இந்த மாதிரி இடத்துல வரும்போது ஒற்றை மேற்கோள் குறி வரும். ஓகேங்களா? முக்கியமா ஒரு தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போதும் இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்படும் போதும் வந்துட்டு ஒற்றை மேற்கோள் குறி வரும். ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த இடத்துல நல்ல அப்படின்றது குறிப்பு பெயரெச்சம். இந்த மாதிரி இடத்துல வரும்போது ஒற்றை மேற்கோள் குறி வரும். அதே மாதிரி ஒரு தலைப்பு சொல்லும் போது அந்த தலைப்பு என்ன அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் ஒற்றை மேற்கோள் குறி வரும். அடுத்தது பாருங்க, இரட்டை மேற்கோள் குறி. ஒற்றை மேற்கோள் குறிக்கு ஆப்போசிட் தான் வந்து இரட்டை மேற்கோள் குறி. பாருங்க, இப்படி போடுறது தான் வந்துட்டு இரட்டை மேற்கோள் குறி. இரட்டை மேற்கோள் குறி என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளையோ பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்களில் இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்த வேண்டும். நல்லா பாருங்க, நேர்கூற்று அந்த செய்யுள் அடிகள் இருக்கு இல்லைங்களா, அது பொன்மொழிகளையோ குறிப்பிடும் இடங்கள்ல இரட்டை மேற்கோள் குறி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, திருவிக்கா மாணவர்களிடம் Tamil காவியங்களை படியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது Tamil காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி இடத்துல வரும்போதும் வந்து இரட்டை மேற்கோள் குறி வரும். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து காற்புள்ளி பார்த்துட்டோம். அடுத்தது அரை புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினா குறினா என்ன, வியப்பு குறினா என்ன, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி, இது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இங்க வந்து கீழே வந்துட்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். இந்த வாக்கியத்தை படிச்சுட்டு அந்த அந்த இடத்துல என்னென்ன வாக்கியம் வரும்னு சொல்லி பார்க்கலாம். இதை பார்த்துட்டு இந்த டாபிக்ல previous year கொஸ்டின்ல எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். ஓகேங்களா? இதுல ஒண்ணுமே இல்லை, பூக்கள் நிறைந்த இடம் சோலை. அதே மாதிரி இங்க முற்றுப்புள்ளியில ஆன்சர் வந்து இங்க முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்ப இது என்ன, முற்றுப்புள்ளி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்தது பாருங்க, திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. ஃபர்ஸ்ட் காற்புள்ளி பார்த்து இல்லைங்களா, அறம் பொருள் இன்பம் இந்த மாதிரி ஒரு இடம் வந்து திருக்குறள்ன்றது முப்பால் இருக்கு. அந்த முப்பால விரிச்சு சொல்றது தான் வந்துட்டு அறம் பொருள் இன்பம். இந்த இடத்துல வரும்போதும் கமா வரும்னு பார்த்தோம், அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கமா வரும். அப்ப செகண்டுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அடுத்தது பாருங்க, Tamil மொழி செம்மையானது, வலிமையானது, இளமையானது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் பாருங்க, Tamil மொழி செம்மையானது, வலிமையானது, இளமையானது. இங்க கால் புள்ளி வந்திருக்கு, இங்க முற்றுப்புள்ளி வந்திருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான். இங்க பாருங்க, அதாவது இரட்டை மேற்கோள் குறி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அது வந்து கேள்வியை தானே கேட்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. இங்க கொஸ்டின்ல கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான். அதுக்கு வந்து ஆன்சர் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கமா. யார் கேட்கிறாங்க? கபிலன் கேட்கிறாரு. கமா. தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமான்னு கேட்கும் போது இரட்டை மேற்கோள் குறி. போகட்டுமான்னு கொஸ்டினா தானே கேட்கிறாரு கபிலன், அதனால கொஸ்டின் மார்க்கு என்று கேட்டான். ஓகேங்களா? இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. ஓகேங்களா? அதாவது ஒரு தலைப்புல பேசும்போது அந்த தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லும் போது என்ன குறி வரும்னு பார்த்தோம், ஒற்றை மேற்கோள் குறி. அதுதான் வந்திருக்கு. திருவிக்கா அவர்கள் எழுதியது பெண்ணின் பெருமை, அந்த நூல் வந்து புகழ் பெற்றது. அந்த நூல் பேர் என்ன? பெண்ணின் பெருமை இல்லையா? அப்ப இது வந்து ஒற்றை மேற்கோள் குறி. திருவிக்கான்றது திருவி கல்யாண சுந்தரனார் அவருடைய அதாவது சொல் குறுக்கங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முற்றுப்புள்ளி பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு தான் வந்துட்டு திருவிக்கா. ஓகேங்களா? அப்ப திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. அதற்கான சரியானது இந்த கமா, அதாவது முற்றுப்புள்ளி, இந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி வரும். ஓகேங்களா? லாஸ்ட் ஃபுல் ஸ்டாப். இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, இப்ப பார்த்த தலைப்புல previous year question எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு பத்து கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ பாருங்க, தில்லான் இந்திய தேசிய ராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் என்றார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான ஆன்சர். இந்திய தேசிய ராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இரட்டை மேற்கோள் குறி வரும். அதனால இதுதான் வந்து சரியான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, இல்ல சார் அவனை விடக்கூடாது சார் என்று சொன்னான். அப்ப வந்து பாருங்க, இங்க இரட்டை மேற்கோள் குறி வந்திருக்கு. அதாவது இரட்டை மேற்கோள் குறி பாத்தீங்கன்னா இந்த இல்ல சார் அவனை விடக்கூடாது அப்படின்ற இடத்துலயும், அதே மாதிரி விடக்கூடாது சார் அப்படின்றது ஆச்சரியமா சொல்றாங்க, அதுக்கு ஆச்சரியக்குறி இந்த இடத்துல வந்து கமா வந்திருக்கு. சரியான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு எழுவாய் பல வாக்கியங்கள் தொடர்ந்து வந்துச்சுன்னா அரை புள்ளி. ஓகேங்களா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அதனாலதான் எந்த இந்த அதாவது கார்புள்ளினா என்ன சென்டென்ஸ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்படி பார்க்கும்போது தான் இந்த மாதிரி ஆன்சர் வந்து பண்ண முடியும். அடுத்தது பாருங்க, நிறுத்தற்குறி அறிகை எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. வீடு கட்டியாயிற்று, இது வந்துட்டு ஒரு முடிஞ்ச சென்டென்ஸா கொடுத்துருக்காங்க, ஒன்னு முற்றுப்புள்ளி வந்திருக்கணும். ஆனா கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. வீடு கட்டியாயிற்றா அப்படின்னு கேட்டா வேணா கேள்விக்குறி வரலாம். அடுத்தது பாருங்க, சட்டி உடைந்து போயிற்று. சட்டி உடைந்து போட்டு வந்து ஆச்சரியமா சொன்னா ஓகே, ஆனா இங்க வந்து இரட்டை மேற்கோள் குறியில் கொடுத்திருக்காங்க, இதுவும் தவறானது.
அடுத்தது பாருங்க, பணம் காணாமல் போனது. பணம் காணாமல் போயிற்றேன்னா ஆச்சரியக்குறி. கடம் பணம் காணாமல் போனது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வாக்கியம் மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து ஆச்சரியக்குறி வராது. அதனால இது வந்து தவறானது. அடுத்தது பாருங்க, ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. ஓகேங்களா? இதுதான் வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி சரியானது. அடுத்தது பாருங்க, நிறுத்தற்குறி அறிக எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. கூரன் இங்கு வந்தாளா அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? ஓகேங்களா? இது வந்துட்டு இது அதாவது கூரன் அது ஒரு கதை, அதை பத்தி தான் கொடுத்துருக்காங்க. அந்த சென்டென்ஸ் பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து ஒற்றை மேற்கோள் குறி வரும். ஓகேங்களா? அதாவது இரட்டை சாரி இரட்டை மேற்கோள் குறி வரும். தெரியுமா அப்படின்றது கேள்வி கேட்கறதுனால கொஸ்டின் மார்க்கு. அப்ப கூரன் இங்கு வந்தாளா அப்படின்றது கேள்வி தானுங்களா? அதனால இங்கேயும் ஒரு கொஸ்டின் மார்க்கு, தெரியுமான்னு கேட்கும் போதும் ஒரு கொஸ்டின் மார்க்கு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்துள்ளதை கண்டறிக கேட்டிருக்காங்க. வியப்புக்குறியில பார்த்தோம் இல்லைங்களா, தமிழின் இனிமைதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின் தான் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். தமிழின் இனிமைதான் என்ன அப்படின்றது சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இந்த கொஸ்டினும் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்கன்னு முன்னாடியே பார்த்தோம். ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். அடுத்தது பாருங்க, சரியான நிறுத்தற்குறிகளை அமைந்த தொடரை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். என்னன்னு பார்க்கலாம். பதினோராவது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றார் பாரதியார். அதாவது ஒரு தலைப்பு வருது அப்படின்னா அந்த தலைப்பை பத்தி பேசும்போது அந்த இடத்துல வந்து ஒற்றை மேற்கோள் குறி வரும்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதே தான் பாரதி வந்து பாரதி என்னும் தலைப்புல வந்து கவிதை எழுதி பட்டம் பெற்றான்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த தலைப்பு பாரதி, அந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி வரும். அடுத்தது பாருங்க, இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை கண்டறிங்க. ஆப்ஷன் டி பார்க்கலாம். திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள் போன்றவற்றை இல்ல விழாக்களாக கொண்டாடினர். அதாவது ஒன் ஒரு எண்ணிக்கை பொறுத்தோ இல்லை ஒரு வாக்கியங்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு கா கமா புள்ளி, அதாவது காற்புள்ளி வரும்னு பார்த்தோம். அந்த மாதிரி திருமணம் ஒரு நிகழ்வு, வளைப்ப வளைகாப்புன்றது இன்னொரு நிகழ்வு, பிறந்த நாள். ஓகேங்களா? மூணு வெவ்வேறு நிகழ்வு. அதனால இந்த மாதிரி வர இடத்துல கமா வரும். அப்ப சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி.
அடுத்தது பாருங்க, சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். வணக்கம் ஐயா, நான் இணைய தமிழன் பேசுகிறேன். ஓகேங்களா? வணக்கம் அப்படின்றது கமா வரும். அதே மாதிரி ஐயா அப்படின்றது ஒரு வியப்போ ஒரு மகிழ்ச்சியோ ஐயா அப்படின்னு பேசுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வர இடத்துலையும் வந்துட்டு இங்க ஆச்சரியக்குறி. இப்ப சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வணக்கம் கமா ஐயா ஆச்சரியக்குறி போட்டு நான் இணைய தமிழன் பேசுகிறேன். இதுதான் வந்து சரியான ஆன்சர். இப்போ இந்த டாபிக்ல வந்துட்டு காற்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, அரைப்புள்ளி, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி, அதற்கான எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். அதை எக்ஸாம்பிள் பார்த்துட்டு அதன் பிறகு வந்துட்டு previous year கொஸ்டின்ல எந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தாச்சு. Tamil ல unit 3 எழுதும் திறன் இருக்கு இல்லைங்களா, அதற்கான எல்லா டாபிக்கோடைய வீடியோவும் பார்த்தாச்சு. அந்த வீடியோ எல்லாமே பிளேலிஸ்ட் இருக்கு. பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, போய் பாருங்க. நல்லா படிங்க. Thank you. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.